Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ராகி சேமியா வச்சு சூப்பராக ராகி புட்டு எப்படி குயிக்காக செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு பேக்கெட் ராகி சேமியாவில் தண்ணியில் சேர்த்துட்டு லைட்டாக இதே போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ராகி சேமியாவை மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் வச்சுட்டு இட்லி குண்டானில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரையிலும் இருந்தால் போதும். மூடி போட்டு மூடிடலாம், இருக்கட்டும். அதுக்குள்ளார அதுக்கு தேவையான தேங்காவை துருவி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முடி தேங்காவை வந்து துருவி எடுத்துக்கிறேன். ஒரு பேக்கெட் ராகி சேமியாவுக்கு ஒரு முடி தேங்காய் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, துருவியாச்சு. சேமியா வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. லைட்டாக எடுத்து இதே போல் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், லைட்டாக அமுங்கும். நல்லாவே வெந்துடுச்சு. ராகி சேமியாவை கொஞ்சமாக எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அதுக்கு மேலே லைட்டாக சர்க்கரை சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே துருவி வச்சுருக்க தேங்காவை ஒரு லேயர் சேர்த்துட்டு மறுபடியுமே ராகி சேமியா கொஞ்சமாக எடுத்து சேர்த்துட்டு மறுபடியும் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கு மேலேயே ஏலக்காய் தூளும் துருவி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துடலாம். கடைசியாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவு. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சி. குழந்தைங்களுக்கு இதே போல் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.